வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு நண்பரினுடைய கேள்வி. மயிலாடுதுறையில் இருந்து திருநெல்வேலிக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது, என்னென்னைக்கு இருக்குது, எந்த நேரத்தில் இருக்குது அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருந்தார். அதற்கான விடைதான் இந்த வீடியோ. மயிலாடுதுறையில் இருந்து திருநெல்வேலிக்கு 5 ரயில்கள் வழக்கம் போல் செயல்படக்கூடிய ரயில்கள் இருக்கிறது. அது இல்லாமல் 2 ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இருக்கிறது. ஆக மொத்தம் 7 ரயில்கள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 20683 செங்கோட்டை நோக்கி செல்லக்கூடிய ரயில். தாம்பரத்திலிருந்து வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் திருச்சி வழியாக இயங்காத ரயில் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நள்ளிரவு 1:10 மணிக்கு இந்த ரயிலானது மயிலாடுதுறை ஜங்ஷனை வந்தடைகிறது. அங்கே இருந்து திருநெல்வேலிக்கு இந்த ரயிலானது காலையில் 8:55 மணிக்கு சென்று சேர்கிறது. இது மட்டும் இல்லாமல் தினமும் இயங்கக்கூடிய ரயிலாக நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய தாம்பரத்தில் இருந்து செல்லக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ், இது முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில். இந்த ரயில் அதிகாலை 3:28 மணிக்கு மயிலாடுதுறைக்கு வருகிறது. காலையில் 10:55 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. அங்கிருந்து நாகர்கோவிலுக்கு செல்லும். அதே மாதிரி காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த ரயில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே காலையில் 10:45 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ஈவினிங் 6:25 மணிக்கு திருநெல்வேலிக்கு செல்கிறது. இந்த ரயிலானது திருச்சி வந்து திருச்சியிலிருந்து திண்டுக்கல், மதுரை வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஒரு சிறப்பு கட்டண ரயில் ட்ரெயின் நம்பர் 07230 அப்படிங்கிற நம்பரில் கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் வியாழக்கிழமைகளில் இயங்குது. எத்தனை நாளைக்கு இயங்கும் அப்படிங்கிறது தெரியாது. சிறப்பு கட்டண ரயிலாக மாற்றப்பட்டதனால் இந்த ரயில் போய்கிட்டு இருக்கு. வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 4:25 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 12:23 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. பாண்டிச்சேரியில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே மயிலாடுதுறையை கிராஸ் பண்ணி கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலும் இருக்கிறது. இதுவும் அதே 4:25 மணிக்கு தான் புறப்படும். ஆனால் இந்த ரயிலானது அன்று ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி மறுநாள் காலையில் 1:10 மணிக்கு, அது நள்ளிரவுன்னு தான் சொல்லணும், அந்த டயத்துக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. ஆனால் இந்த ட்ரெயினானது திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்காது, காரைக்குடி வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின். ஆறாவதாக நாகர்கோவில் ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே ஈவினிங் 7:52 மணிக்கு மயிலாடுதுறையிலிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது காலையில் 3:25 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ரொம்பவும் டிமாண்டடான ட்ரெயின் செந்தூர் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது மயிலாடுதுறைக்கு நைட்டு 9:12 மணிக்கு வந்துட்டு அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறது. காலையில் 4:15 மணிக்கெல்லாம் திருநெல்வேலியை சென்றடைகிறது. திருச்செந்தூர் செல்லக்கூடிய ரயில்.
இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறையில் இருந்து திருநெல்வேலிக்கு மொத்தம் 7 ரயில்கள் இயக்கப்படுகிறது. இந்த 7 ரயில்கள் அந்த நண்பருக்கு மட்டுமல்லாமல் மற்ற எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நிச்சயமாக நம்முடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணணும். அப்போது தான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே இது பயனுள்ள தகவலாக இருக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகளுடன் கூட நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அது வரைக்கும் நன்றி.